உங்க சமையலறையில இந்த பாத்திரம் இருக்கா? அப்போ கிட்னி பிரச்சனை வரலாம். கவனம். நம்ம வீடுகளில் மலிவா கிடைக்குதுன்னு நாம ரொம்ப சுலபமா பயன்படுத்தும் ஒரு விஷயம் அது அலுமினிய பாத்திரங்கள். நிபுணர்கள் சொல்றது என்னன்னா, இந்த அலுமினிய பாத்திரங்களை அடிக்கடி சூடுபடுத்தினா அதிலிருந்து மூலக்கூறுகள் வெளியாகி நம்ம உடம்புக்குள்ள ரொம்ப சீக்கிரமா போகுதாம். குறிப்பா தக்காளி, எலுமிச்சை, உப்புன்னு புளிப்பான உணவுகளை இதுல சமைக்கும்போது அலுமினியம் உணவோடு அதிகமா கலக்குதுன்னு சொல்றாங்க. உலக சுகாதார நிறுவனமே இதை உறுதிப்படுத்தியிருக்குன்னா பாத்துக்கோங்க. சரி, அப்படி உள்ள போறதுனால என்ன ஆகும்? நம்ம கிட்னியால இந்த அலுமினியத்தை வெளியேத்த முடியாதாம். அதனால என்ன ஆகும்? சிறுநீரக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இது அல்சைமர் நோய் வர, நம்ம எலும்புகளை பலவீனப்படுத்த கூட ஒரு காரணமா இருக்காம். ரொம்ப மோசமான செய்தி இது. அதனால இரும்புச் சட்டி, செம்பு, ஸ்டீல், மண்பாண்டங்கள்னு நல்ல பாத்திரங்களை பயன்படுத்த ஆரம்பிங்க. நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியமா வாழ்ந்த மாதிரி நாமளும் நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.